ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amudham. இன்னைக்கு புரட்டாசி மாசம் பிறந்துருச்சுங்க. புரட்டாசி மாசத்துல என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு ஒரே குழப்பமா இருக்கும். வாங்க இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். பொதுவா ஆடி, மார்கழி, புரட்டாசி அப்படின்னு சில மாதங்கள்ல பெரிய சுபகாரியங்கள் எல்லாம் செய்ய மாட்டாங்கங்க. ஆடி மாசம் மழைக்காலம் ஆரம்பிக்கும். மார்கழியில குளிரும் பனியும் அதிகமா இருக்கும். அதனால பயணம் செய்வது எல்லாம் சிரமமான காலகட்டமாக இருக்குங்க. அதனால தான் அந்த காலத்துல பெரிய பெரிய கல்யாணம், காது குத்து அப்படின்னு எதுவுமே இந்த மாசத்துல செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி தான் நம்ம புரட்டாசி மாசமும். இந்த மாசம் பெருமாளுக்கு ரொம்பவே விசேஷமான மாசங்க. சனிக்கிழமை பெருமாளை பார்க்க கூட்டம் அலை மோதுங்க. அது மட்டும் கிடையாது, மகாலயபட்சமும் இருக்கு. நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுக்கிற நாட்கள், அதுக்கப்புறம் நவராத்திரி, அம்மனை கொண்டாடுற திருவிழா, இத்தனை விசேஷம் இருக்கிறதுனால புதுசு புதுசா சுப காரியங்களை ஆரம்பிக்கிறது கிடையாதுங்க. அப்போ என்னதான் செய்யலாம், என்னதான் செய்யக்கூடாது அப்படின்னு கேக்குறீங்களா? பொதுவா புரட்டாசி மாசத்துல முகூர்த்த நாட்களே அதிகமா இருக்காதுங்க. அதனால கல்யாணம், நிச்சயதார்த்தம் போன்ற முக்கியமான சுப காரியங்களை பெரும்பாலும் தவிர்ப்பதுதான் நல்லது. ஆனா பெண் பார்த்தல், நிச்சயதார்த்தத்துக்கான ஏற்பாடுகள் இதையெல்லாம் நல்ல நாள் பார்த்து தாராளமா நீங்க செஞ்சுக்கலாங்க. சொந்த வீடு கட்டி பால் காய்ச்சி குடி போகிற நாட்களை இந்த மாசத்துல செய்ய மாட்டாங்க. பூமி பூஜை, வீடு கட்ட அடிக்கல் நட்டுறது கூட இந்த மாசத்துல பெரும்பான்மையான மக்கள் தவிர்ப்பாங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, இந்த மாதிரி பெரிய சுப காரியங்களை எல்லாம் புரட்டாசி மாசத்துல தவிர்ப்பது நல்லதுங்க. வளைகாப்பு, சீமந்தம் இதுதாங்க ரொம்ப முக்கியம். ஏன்னா வளைகாப்பு அப்படிங்கிறது ஒரு குடும்ப நிகழ்ச்சி. கர்ப்பிணி பெண்ணுக்கு ஏழாவது அல்லது ஒன்பதாவது மாசத்துல நடத்துவோம். அந்த மாசம் புரட்டாசியில வந்தா தாராளமாக நீங்க செய்யலாம். மகாலயபட்சம் இருக்கிற அந்த பதினைந்து நாட்களை மட்டும் தவிர்த்து விட்டு மற்ற நாட்கள்ல வளைகாப்பு பண்ணலாங்க. குறிப்பா நவராத்திரி நாட்கள் ரொம்பவே விசேஷமானது. அந்த நாட்கள்ல வளைகாப்பு செய்யறது இன்னும் விசேஷங்க. வேலை நிமித்தம் தவிர்க்க முடியாத சூழல் அப்படின்னா வாடகை வீட்டுக்கு நீங்க தாராளமாக குடி போகலாம். இதுல எந்த தடையும் கிடையாது. புரட்டாசி மாசம் முன்னோர்களை வணங்குற மாசங்க. அதனால இந்த மாசம் முழுவதும் முன்னோர்களுக்கு நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம். ஏழைகளுக்கு இயன்ற உதவிகளை செய்யலாங்க. சுருக்கமா சொல்ல போனா புரட்டாசி மாசம் அப்படிங்கிறது ஆன்மீகம் நிறைந்த மாதங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் புதுசா எதுவும் தொடங்காம இருக்கிறது நல்லது. இறைவனை வணங்குறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது தான் நம்மளோட வழக்கம். ஆனா அவசர தேவைகள் மற்றும் தவிர்க்க முடியாத காரியங்களுக்கு நல்ல நாள் பார்த்து புரட்டாசி மாசத்துல நீங்க தாராளமா செய்யலாங்க. இது முழுக்க முழுக்க நம்பிக்கை சார்ந்த விஷயம்தான். இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு புரட்டாசி மாசத்துல என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி கேளுங்க.